ஏய், என்ன பார்த்தா உனக்கு எப்படி ஆடு மேய்க்கிறான் நினைச்சிட்டு நீ? ஏடா ஏய் லப்ரமுகா, இறங்கி வாடா பிளடி பக்கர்.
நாலு பேட்டரி பீஸ் வந்து பல்பு.
டே எந்திரிச்சே நடக்க முடியுதுயா.
ஆ ஒன்பது பாயிண்ட் அதான் அதான்
அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டியான். உன்னாலதான் முட்டி செத்து போச்சு. மேல இருந்து எதுக்குடா குதிக்கிற முட்டி செத்த நாய்?
இல்ல இந்த மாதிரி இது ஒரு நிமிஷம்.
இல்ல டேய், முட்டி செத்து போச்சுன்னு இந்த ஊருக்கு தெரியுது.
ஆ
தப்பு தவறி யாராவது பப்பனுக்கு பொண்ணு கொடுக்கலான்னு எதிர்பார்த்துருப்பாங்க. முட்டி போனவனுக்கு பொண்ணு கொடுத்தா பொழப்பு என்னடா ஆகுது?
அதான் நின்றுக்கிறேன். இந்த மாதிரி எங்க ஊர்ல எல்லாம் ஒரு பொண்ணை போ அடுத்தவன் பொண்டாட்டியை பிடிச்சி ஒருத்தன் இழுக்கிறான்னா எங்க ஊர் பொம்பளைங்களாம் இந்த மாதிரி எல்லாம் அமைதியா உட்காந்துங்க இருக்கவே மாட்டாங்க.
சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
சரியா?
ஏடா எழுந்து வீட்டுக்கு போக சொல்றியா?
இழுக்கவே மாட்டாங்க. அப்படி இல்லை இல்லை அம்மா நீ பயப்படாதுங்க, உங்களுக்கு ஆதரவா நாங்க இருக்கிறோன்னு ஒருத்தரும் வந்து சொன்னதும் கிடையாது. இல்லை இவங்க எப்படியாப்பட்ட ஆளு, அக்கினியில பிறந்தவங்க, இது ஒரு தெய்வம். ஒரு வேலை அம்மா உனக்கே இந்த கொடுமை நடக்குது, எங்களுக்கெல்லாம் இந்த கொடுமை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க காலில் யாராவது விழுந்துங்களா? எத்தனை பொம்பளைங்க இருக்கிறீங்க?
டேய் இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. டேய், நீ சொல்றத பார்த்தா எனக்கு புரியுது. எல்லா பொம்பளைங்களும் ஒண்ணா சேர்த்து அவனை போட்டு தள்ளிடுங்கன்ற, அப்படிதானே சொல்ல வர?
ஆ இல்ல
மறைமுகமா அவங்ககிட்ட போய் போட்டு கொடுக்குற நீ.
யாராவது ஒருத்தர் வந்து ஆறுதல் சொல்றீங்களா, பயப்படாதங்கம்மா நான் இருக்கிறோம் அப்படின்னு?
ஏய் காளி, நாற்பது வருஷத்துக்கு முன்ன நமனாவூர்ல பாரதம்.
ஆ ஆ
ஆஹா, அது வேணா விடு.
நான் பெண்ணாசார் அப்பா பாரதி ஏரியா எல்லாருக்கும் தெரியும். இது பாஞ்சாலி எப்படி பிறந்தா என்பது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆறுதல் சொல்றியா?
ஏன்னா மனுஷன் சோதிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அம்மா நெருப்பில பிறந்தவா.
எனக்கு சொல்லாத.
கண்ணே
டேய், இந்த கூட்டத்துல என் சப்போர்ட் தான் அதிகமாக்குது.
அப்போ
ஆமா, கேட்டு வேணா பாடுறான்.
அவங்களே சொல்லுவாங்களாட்டது. அவங்க அவங்களெல்லாம் எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா?
என் பக்கம் யார் யார் இருக்கிறாங்கன்ற எப்படி
நம்ம ஆம்பளையா கூட யார் பொண்டாட்டியாவது இப்படி இழுத்தா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு
சொல்லி கொடுக்குறான் பாரு, என்ன மாதிரி சொல்லி கொடுக்குறான்.
கண்ணே, இந்த பத்தினி வாக்கை பலிக்காமல் போவாதே. இந்த பத்தினி வாக்கை பலிக்காமல் போவாதே. இந்த பர்மன்னர்க்கின்ற துர்புத்தி ஆகாது. பத்தி விழுந்துமே இந்த தலையோ பொறுக்காது. இந்த தத்தி விழுந்துமே எங்க தலையோ பொறுக்காது. இந்த தையலால் தீங்கு எப்போது தெய்வம் நினைக்காது.
உன் கையாலாக்கி இந்த கையாலாக்கி தீங்கு தெய்வம் நினைக்காது. போடா படுபாவி சண்டால துரோகி, உனக்கு பொங்கலப்போ துரோகி.
நிறுத்து.
இந்த பத்தினியார் வாக்கு எப்பவுமே பலிக்காமல் போகவே போகாது.
இந்த
குடுமா குடுமா அவங்க கூட.
இந்த
இந்த பார் மன்னருக்கு இந்த துர்புத்தி ஆகவே ஆகாது. பார் மன்னருக்கு இந்த துர்புத்தி ஆகவே ஆகாது.
நல்லா கேளுங்க. ஏய் போதும்னு சொல்லிவிட்டேன். வாயில கோல விட்டு ஆட்டி போடுவேன். டேய் வடாங்க. டேய் நான் டேய் நாசமா பண்ணுவேன்.
ஆ ஆ
இந்த பொம்மநாட்டிங்க ஃபுல்லா ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஆ அதுதான் சொல்றாங்க.
நான் இல்லைன்னா அவங்க இல்லை. டேய் இரண்யன் ஒரே அடி அடிச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ
அவங்க வேலை அது. நீ மயிர் பண்ணி பண்ணிட்டு இருக்கிற. நீ கம்சன் எதனா எதிர்பார்க்கறியா?
அங்க வேற போகுது.
டேய் இப்போ ஏண்டா இந்த துர்ச்சோதனை இல்லைன்னா திரௌபதி இல்லை, சரியா?
ஆ கிடையாது. ஆ
இரண்யன் இல்லைன்னா நரசிம்ம வந்திருக்குமா?
வர வர முடியாது.
ராவணன் இல்லைன்னா ராம வந்திருப்பாரா?
இல்லை,
கம்சன் இல்லைன்னா கண்ணா வந்திருப்பாரா?
கிடையாது.
அப்ப யாரா முக்கியமான ஆளு?
யாருமே அப்போ பார்த்த இரணியன் முக்கியமான ஆளு.
ஏ மகாராஜா நம்ம பவன் வந்துக்குவானா?
ஏ நீ பீ வேற முக்கி முக்கி பேசினாலும் ஒரு ஆளு கூட உன்னை கண்டுக்க மாட்டாங்க.
என்னடா? ஆ என் பக்கம் ஒரு ஆள் கூட கிடையாதா?
ஆ ஆ
முடிவே தெரிஞ்சு போச்சு. எங்க அண்ணன்மார்களாவது யாராவது எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் என்னமோ டவுட்டா தாங்க.
ஆ அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க வீட்டுக்காரி மாதிரி.